ஆனி திருமஞ்சனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்புகள், விரத முறை, வழிபடும் முறை, சிதம்பரம் கோவில் பத்து நாள் திருவிழா அட்டவணை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தி வடிவங்களில் ஒன்று நடராஜர் வடிவம். உலகை தன் உள்ளங்கால் பிடியில் சுழல வைக்கும் தத்துவத்தை உணர்த்தும் ஒப்பற்ற உருவமாக நடராஜர் வழிபடப்பட்டு வருகிறார். திருமஞ்சனம் என்பது தெய்வத்தை நீராட்டி குளிர்விக்கும் ஒரு நிகழ்வாகும். ஆங்கில மாதம் ஜூன் ஜூலைக்கு இடைப்பட்ட காலத்திலும் தமிழ் மாதமான ஆனியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் இந்த ஆனி திருமஞ்சன விழா நடைபெறுகிறது. இந்த ஆனி மாதம் பல சிறப்புகளை தன்னுள் அடக்கியுள்ளது. அக்னி நட்சத்திரம் வைகாசியில் முடிந்தாலும் ஆனியில் கோடை வெப்பம் மிகுந்து காணப்படுவதால் இந்த வெப்ப அளவின் தாக்கத்தில் இருந்து நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக ஆனி திருமஞ்சன விழா நடைபெறுகிறது. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுதாகும். தேவர்களுக்கு வைகறை மார்கழி மாதம், காலை பகுதி மாசி மாதம், உச்சி காலம் சித்திரை மாதம், மாலை பகுதி ஆனி மாதம், இரவு பகுதி ஆவணி மாதம், அர்த்த ஜாமம் புரட்டாசி மாதம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. சந்தியா காலங்களான ஆனி முதல் மார்கழியே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதங்களாக சொல்லப்படுகின்றது. ஆனி திருமஞ்சனத்தன்று நடராஜருக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர் என பதினாறு வகை குளிர்ந்த பொருட்களை கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்படுகிறது.
அல்லல்கள் அகற்றும் ஆறு அபிஷேகங்கள். சிவபெருமான் அபிஷேக பிரியர். பல ஆலய கருவறைகளில் சிவலிங்கத்தின் மீது எப்போதும் ஜலம் பொழிய காணலாம். ஆனால் நடராஜ ரூபத்திற்கோ ஒரு ஆண்டில் ஆறு தினங்களே அபிஷேகங்கள். ஆறும் ஆறு அற்புத தினங்கள். அவை சித்திரை திருவோண நட்சத்திரம், ஆனி உத்திர நட்சத்திரம், ஆவணி சதுர்தசி திதி, புரட்டாசி சதுர்தசி திதி, மார்கழி திருவாதிரை நட்சத்திரம், மாசி சதுர்தசி திதி. இந்த தினங்களில் அபிஷேகம் கண்டு அந்த அண்ணாமலையானை வேண்டிக் கொள்ள அனைத்து துன்பங்களும் தீரும் என்பது ஐதீகம்.
சிதம்பர நடராஜர் மற்றும் திருவாரூர் தியாகராஜர் திருமேனிகள் ரகசியம் கொண்டவை. இந்த இரண்டு பெருமான்களின் நடனத்தையும் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் தரிசிப்பதாக ஐதீகம். சிதம்பரத்தில் நடராஜ பெருமானோடு ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்து தொழில்களையும் உணர்த்துகின்றது. வலது கையில் உள்ள உடுக்கை படைத்தலையும், உயர்த்திய வலது கரம் காத்தலையும், இடது கரம் அழித்தலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையில் உள்ள கால் அருளையும் குறிப்பதாக சொல்லப்படுகின்றது. விரத முறை மற்றும் வழிபடும் முறை. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதமிருந்து கொள்ளலாம். வீட்டில் விக்கிரகம் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் சிவபெருமானின் விக்கிரகத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், தேன், பன்னீர், சந்தனம், விபூதி ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பிறகு வில்வம் சாற்றி அலங்காரம் செய்யலாம். சிலையேதும் இல்லை என்றாலும் பரவாயில்லை. வீட்டில் படம் வைத்து பூஜை செய்பவர்களாக இருந்தால் படத்தை துடைத்து பொட்டு வைத்து வாசனை மலர்கள் மற்றும் வில்வம் சாற்றி நெய்வேத்தியம் சமர்ப்பித்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். முக்கியமாக அன்றைய தினம் தேவாரம், திருவாசகம் மற்றும் உங்களுக்கு தெரிந்த அனைத்தையும் பாராயணம் செய்யலாம். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்கள் என்றால் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்கள் என்றால் கோவிலில் அபிஷேகத்திற்கு தேவையான பால் மற்றும் உங்களால் எது முடியுமோ அதனை வாங்கி கொடுக்கலாம். சிதம்பரம் ஆனி திருமஞ்சனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அட்டவணை. ஆனி திருமஞ்சனம் இந்த ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வருகின்றது. இதனை முன்னிட்டு சிதம்பரத்தில் பத்து நாள் திருவிழாவாக ஜூலை மூன்றாம் தேதி புதன்கிழமை தொடங்கி ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை வரை திருவிழா நடைபெறும். ஜூலை மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை கொடியேற்றத்துடன் தொடங்குகின்றது திருவிழா. அதனைத் தொடர்ந்து பத்து நாட்களும் இறைவன் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வருவார். பத்து நாட்கள் சிறப்பு பெற்ற விழாவில் ஒன்பதாம் நாள் தேரோட்டம் மிகவும் முக்கியமானது. தேர் திருவிழாவில் பஞ்சமூர்த்திகளும் ஐந்து தேர்களில் எழுந்தருளி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாகும். மூலவர் நடராஜரே தேரில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் உலா வரும் அதிசயம் இங்கு மட்டுமே நடக்கிறது. இந்த அதிசயம் வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே காண முடியும். ஒன்று ஆனி மாதம், மற்றொன்று மார்கழி மாதம். இந்த சிறப்பு வாய்ந்த தேரோட்டத்தை காண உலகெங்கிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நம சிவாய என கோஷங்கள் எழுப்பியவாறு வடம் பிடித்து தேர்களை இழுப்பர். தெற்கு மாட வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக தேர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மாலை கீழ வீதி தேர் நிலையை அடையும்.
மண்டகப்பதிதாரர்கள் சுவாமிகளுக்கு சிறப்பு படையல் செய்வர். ஜூலை பதினோராம் தேதி தேரோட்டம் முடிந்து நடராஜ பெருமான் ராஜசபைக்கு, அதாவது ஆயிரம் தூண் மண்டபத்திற்கு சிவகாமி தேவியுடன் அழைத்து வரப்படுவார். பின்னர் லட்சார்ச்சனை நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆனி திருமஞ்சனம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணிக்கு மேல் வெகு விமர்சையாக நடைபெறும். திருநீர், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்றவற்றால் மகா அபிஷேகம், அதாவது திருமஞ்சனம் நடைபெறும். பிறகு காலை பத்து மணி அளவில் நடராஜர் பக்தர்களுக்கு திரு ஆபரணம், அதாவது புனித நகைகள் வழங்கி அருள்பாலிக்கிறார். அடுத்து பஞ்சமூர்த்தி திருவீதியுலா நடைபெறும். நடராஜ பெருமானுக்கு சிறப்பு தீபாராதனை, ரகசிய பூஜைகள் நடைபெறும். பின்னர் நடராஜ பெருமான் சிவகாமி அம்மன் ஆனி உத்திர தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து கனக சபைக்கு செல்லுவர். அடுத்து ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு முத்து பல்லக்கில் காட்சி தந்து விழா நிறைவு பெறும். பலன்கள்: விரதமிருந்து ஆனி திருமஞ்சன தரிசனத்தை காண்பதால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். தம்பதிகளுக்குள் சுகமான வாழ்வு கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும். ஆண்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் செல்வ வளமும் கூடும் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்றும் நாடெல்லாம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறக்கவும் இந்த விழா நடத்தப்படுகிறது. எனவே இத்தனை இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஆனி திருமஞ்சனத்தன்று நடராஜ பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தித்து அவரின் பரிபூர்ண அருளை பெறுவோம்.
சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.